அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Kin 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 அப்படிங்கிறது என்னன்னா, இந்த பூமிக்கு அடியில புதைந்து இருக்கக்கூடிய நீர் ஊற்றுகள், உலோகங்கள், இது எல்லாத்தையுமே அவங்க வந்து இங்கதான் இருக்கு அப்படிங்கிறத அதை கண்டுபிடிக்கிற இயல்பு இயல்பு உடையவங்க தான் இந்த Kin Kin அப்படிங்கிறவங்க. அப்போ தன்மை உள்ளவங்க இருதயம், அதாவது இதயம் பலவீனம் உள்ளவங்களா இருப்பாங்க. அதாவது ஸ்பெயின்ல ஸ்பெயின்ல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே முஸ்லிம்ஸ் வீட்டுல பிறக்கக்கூடிய குழ நீல நிற குழந்தைகள் வந்து எல்லா குழந்தைகளுமே இந்த தன்மை உடையதா இருக்கும். பல்கீஸ், அதாவது சுலைமான் அலைஹி வஸல்லம் பைத்துல் முகத்தஸ் பைத்துல் முகத்தஸ்ல இருந்தாங்க. அப்போ பல்கீஸ் அப்படிங்கிறவங்க சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்களை பாக்குறதுக்காக பைத்துல் முகத்தஸ் போறாங்க. அப்போ இந்த Kin Kin தன்மை உள்ளவங்க எல்லா அந்த அதுல கொஞ்சம் சில பேரை பல்கீஸ் வந்து அவங்க பைத்துல் முகத்தஸ்க்கு அவங்களோட சேர்த்து கூட்டிட்டு போறாங்க. தாமும் ஒரு நபி தான் அப்படின்னு சொல்லிட்டு வாதாடிய துலைஹா, அவங்களுக்கும் இந்த Kin Kin அப்படிங்கிற தன்மை இருக்கு. அதாவது ஒரு பாலைவனம், அந்த பாலைவனத்துல ஒரு இடத்த சுட்டி காட்டி இந்த இடத்துல நீரூற்று இருக்கு, இந்த இந்த இடத்துக்கு கீழே நீரூற்று இருக்கு அப்படிங்கிறத சொன்னாங்க. அதே மாதிரி அந்த இடத்துக்கு கீழே நீரூற்று இருக்கு. அதை பார்த்ததுலேருந்து அந்த துலைஹா அப்படிங்கிறவங்க நானும் ஒரு நபிதான் அப்படின்னு சொல்லிட்டு வாதாடி இருக்காங்க. அடுத்ததா இந்த அடுத்ததா ஹூத் ஹூத் பறவை அப்படிங்கிற இந்த பறவைக்கும் இந்த Kin Kin அப்படிங்கிற தன்மை இருக்கு. அதாவது சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்க வானத்துல போய்கிட்டு இருக்கும்போது வானத்துல போய்கிட்டு இருக்கும்போது இந்த ஹூத் ஹூத் பறவை வந்து அவங்க முன்னாடி போய் நின்றுட்டு இந்த நீரூற்றுகள், இந்த உலோகங்கள் எல்லாமே இந்த இடத்துலதான் இருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து அந்த ஹூத் ஹூத் பறவை வந்து அவங்களுக்கு வந்து அந்த அதனுடைய மோப்ப சக்தி அதனுடைய மோப்ப சக்தியினால அதை வந்து சொல்லுது சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட. அடுத்ததா கரையான். கரையான் புற்றுக்கும் இந்த தன்மை, இந்த Kin Kin அப்படிங்கிற தன்மை இருக்கு. இந்த கரையான் புற்று எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அதற்கு கீழே கண்டிப்பா நீர்நிலை நீர் ஊற்று இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது அப்துல் முத்தாலிஃப் அவங்களுடைய கனவுல ஒரு வானவர் அவங்க வந்து தோன்றி சொல்றாங்க. அதாவது என்னன்னா, அசஃப் நைலா அப்படிங்கிற சிலைக்கு பக்கத்துல அங்க வந்து ஒரு கரையான் புற்று இருக்கும். அங்க வந்து அசஃப் நைலா அப்படிங்கிற ஒரு சிலையின் பக்கம் ஜம்ஜம் கிணறு வந்து புதையுண்டு காணப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்றாங்க. அதே மாதிரி அந்த அசஃப் நைலா அந்த சிலைக்கு பக்கத்துல அந்த ஜம்ஜம் கிணறு வந்து புதையுண்டு கிடக்குது. இன்ஷா அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை பின்பற்றி அவர்களுடன் மறுமை நாளில் சொன்ன சொர்க்கத்திலும் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயரிய சொர்க்கத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.